கிரியேட் பண்ணது வரல.
கோல்னா சிகே ப்ரோ, சிகே ப்ரோ.
சொல்றா சொல்லு.
அவர் மியூட்டில் போட்டிங்களா தனியா?
போட முடியலையே.
இல்லை, பரமக்குடி ஜோசியர் சொன்னது கரெக்டாக தான் இருக்குது.
யாரு?
பரமக்குடி ஜோசியர் செத்தாலும் சனியை விடாதுன்னு சொன்னார்.
வேற சனியத்தை குரூப்ல வச்சிருக்கீங்க.
வாத்தியார் இருங்க வாத்தியார், உங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி விட்டு தள்ளி விட்டுறேன்.
அது
கோல்னா
ம்.
நாளைக்கு மேட்ரிமோனி அப்ளை பண்ணிடலாமா?
நீ எப்படின்னா சனிக்கே சனிக்கே சனி சேர்த்தி விடுறேங்கிற.
பேசிக்கிட்டே இருக்கீங்க.
சோ சாமி. கோல்னா நான் பேசாமே இருக்கிறேன், மேட்ச் மட்டும் விளாட்றேன், நான் எதுவும் பேச மாட்டேன். எவன் இங்கே இறக்கி விட்டது? சரி வாத்தியாரா?
பேச.
இல்லை வாத்தியாரா, நான் அவன் நினச்சேன் வாத்தியார.
ம்.
நீங்கள் நினச்சிருந்தா உங்களுக்கு மரியாதை கொடுக்காம இருப்பேனா?
தெரிஞ்சிச்சுப்பா, தெரிஞ்சிச்சு.
அர்த்தம்.
அதே நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கோங்க.
அவாய்ட் பண்றீங்களே. நான் குரூப் கிரியேட் பண்ணேன், அதுல இருக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமா, கண்ணோட இறங்கிருக்கோம் எப்படி?
எது?
கண்ணோட இறங்கணும் தானே?
ஆமாம், கண்ணோட தான் இறங்குவோம். இப்போ அப்டேட் பண்ணிட்டாங்க.
என்ன சொல்ற?
அவனுங்களாம் மாற்றிக்கிட்டாங்க, நமக்கு அப்டேட் விடாமல் அவனுங்களே வச்சுட்டானுவ செட்டிங்ஸ் மாற்றி.
ஓ,
அதை நம்ம வந்து இது பண்ண முடியல. கன்னோட வரனால இப்போ எல்லாரும் நம்மளை அடித்து முடிச்சிட்றானுவ. அம்மா வாத்தியார் தனியாக குரூப் எது கிரியேட் பண்ணாரு?
தனியாலாம் கிரியேட் பண்ணல, அவங்க கூட தான் இருந்தேன். சரி, என் கூட நம்ம நாங்க இருக்க டைம்ல தான் ஜாயின் பண்றதுக்கு இன்வைட் இது கொடுக்குற ரெஃபரன்ஸ் கொடுக்குன்னு நினைச்சா அது அமுத்துனது உன் பக்கம் போயிடுச்சு.
ஆஹா,
சரிப்பா சரிப்பா, அவாய்ட் பண்றீங்க, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அவாய்ட் பண்றதுன்னா சொல்லிட்டே பண்ணுவேன்.
ஆமாம், நான்லாம் தூக்கி எறிஞ்சு பண்ணுவேன்.
தூக்கி எறிஞ்சு பேசுறீங்க, இருக்கட்டும்.
எவ்வளோ எவ்வளோ தூரம்
உங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு 2 கிலோமீட்டர், அவ்வளவு தூரம் தான் தூக்கி எறிஞ்சு பேசுற.
கோல்டா? நான் பேசாம மேட்ச் ஆச்சும் விளாட்டுமா? எதுவும் பேசாமல் நான் எதுவும் பேசாமல் மேட்ச் மட்டும் விளாட்றேன்.
எதுக்கு குரூப்ப பண்ணீங்க?
அது MP40 எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லா அடிக்குது.
எத்தனை அடி அடிக்கும்?
பா தண்ணி நம்பிச்சு.
கோல்னா நான் மைக்கு மியூட்டில் போடுறேன்.
நீ அவன் போட்டா என்ன பண்றது? அவன் மியூட் பண்ணுமே.
போட்டு
கோல்னா இவன் கார் எடுத்துகிட்டு போகிறான்.
சரி போயிட்டு போறான் போ. காரை வச்சு என்ன பண்ற? இல்லைன்னா புகைச்சு விட்டுரு.
ஒருத்தன் கூட வரலையா? அப்ப மட்டும் தான் வந்திருக்கோம்.
எல்லாரும் உன்னை பார்த்து பயந்துட்டாங்க.
நான் பேசுறது உனக்கு கேட்குமோ?
இப்ப பப்ஜில இந்த மாதிரி இருக்குது, இதுவும் இதுலயும் விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
எது?
ஆப்போசிட் டீமோட பேச முடியுது.
ஆமாம், அது ஆள் கொடுத்தா எல்லாரும் பேசலாம். இதில் ஆள் கொடுக்குறோம், ஆனால் யாருக்கும் கேட்கல.
அப்படியே காப்பி அடிச்சிருவானுங்க. ஆனா பண்ணல. சரி என்ன மெண்டல் மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்க?
கோல்னா கார் ஸ்கின் காட்டுதா?
வாயை திறந்து கூப்பிட்டாதான் வருவான். எனக்கு காட்டலையே.
என்ன கலர் காட்டுது?
பச்சை கலரு.
முதல்ல சீக்கிரம் வந்து வண்டியில் இருங்க வாத்தியாரே.
சீக்கிரம் சாவலாம்.
நான் படிச்சுட்டேங்க. நான் வரமாட்டேன்.
அப்படியே கோச்சு எகிரி.
என்ன சாவ போறோமா?
பாஸ் யார் அடித்தாலும் இறங்காதீங்க, நான் கொண்டு போய் ஒரு கவரில் நிறுத்துறேன், அதுக்கப்புறமேட்டு அடிங்க.
பாலித்தீன் கவரா இல்ல அந்த கவரா?
பின்னாடி எனிமி, பின்னாடி திருப்பி பாருங்க எங்கே போகிறான்னு.
போயிட்டான்.
அதான் பார்த்துக்கோங்க, அடி உழுவுது.
போட்டாங்கல்ல.
மோத்துக்கு தான் ஒரு அடி விழுந்துச்சு, ஒரு பயங்கரமான அடி.
இதுதான் கவர்ல நிறுத்துறதாப்பா?
இது பாறையில் நிறுத்துறது. யாரும் அவன் இந்த கண்ணு வச்சுட்டு இங்க அங்க வச்சு விட்டான்.
ஆறு.
நீதான்.
ஆமாம்,
எங்க இருக்கான்னு சொல்லுங்க, நானும் சொல்றேன்.
அது குளோவால் இருக்கா என்ன?
ஓ இங்கதான் இருக்கானுங்களா? நான் அங்க தொலைவிட்டு இருக்கேன்.
அதான் அதான் கோல்னா குளோவால் போடுங்க, குளோவால் போடுங்க.
ஓட வேண்டியது அவன் எங்க இருக்கான்?
ரிவ்யூ பண்ணுங்க, ரிவ்யூ பண்ணுங்க. அவன் எங்கேருந்து அடிக்கிறான்னு பாருங்க. மேலே ஏறுவான்.
ஐயோ கோல்னா குளோவல் போடுங்க டக்குன்னு. அடச்ச. கோல்னா அங்கே ஒருத்தர் இருந்து அடிக்கிறான். கோல்னா குளோவல் போட்டு ரிவ்யூ பண்ணுங்க வாத்தியாரே. அடி வாங்கிக்காதீங்க.
இங்க வா, இங்க வா, நான் ஒளிஞ்சிருக்கேன் வா.
அடச்ச. இவன் இவன் பாருங்க 7 கிலோ எடுத்து வச்சிருக்கான்.
அவன் பத்தி அவன் பக்கமா ஒளிஞ்சான்.
இவன் தான் எல்லாத்தையும் போட்டது.
எங்க அடிக்கிறானோ அங்கேயே ஒளிஞ்சிட்டான்.
மைனஸா ப்ளஸ்ஸா?
ஆமா, நான் பின்னாடி தானே இருந்தேன். என்ன எப்படி அடிச்சான்? ம்.